வணக்கம் நண்பர்களே. கும்பம் ராசி சதய நட்சத்திரம் ரொம்ப அமானிய சக்திகளை உடையது. எல்லாரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டு. லாப நோக்கத்தோடையே பயணிக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. மாயாஜால சக்தி, மந்திர சக்தியெல்லாம் உண்டு இவங்ககிட்ட. நிறைய சிந்திக்கக்கூடியவங்க, எதிர்த்து வரக்கூடியவங்க, எதிர்த்து நம்மகிட்ட பேசுகிறவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கங்கிறது தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அப்பப்போ இவங்களுடைய செயல்பாடு என்னென்னா, நெகட்டிவான இடங்களுக்கு போனால் நெகட்டிவான விஷயம் அவங்களுக்கு தொத்திக்கும், பாசிட்டிவான இடத்துக்கு போனால் பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு தொத்திக்கும். ஆக இவங்க அடிக்கடி ஆலயங்கள் போகிறது, நல்ல பாசிட்டிவான இடங்களுக்கு போகிறது மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம்னு பஞ்சு மெத்தையில் படுத்துறங்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு உண்டு நிச்சயமாக. ஆனால் இவங்க என்ன அப்படின்னா, நெகட்டிவான இடங்களுக்கு போகிறத குறைச்சிக்கிறதும் பாசிட்டிவான இடங்களில் பயணிக்கிறதும் ரொம்ப நல்லது. நன்றி.